கர்த்தரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் நன்மைகளினால் நிறைத்து செமையாய் நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஏசாயா 18வது அதிகாரம் அதன் 4வது வசனம். என் வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குவேன் என்று கர்த்தர் என்னுடனே சொன்னார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்தினாலே அந்த வசனங்களை அமை முழுமையாக நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டவராகிய தேவன் அந்த பயங்கரமான உஷ்ண காலத்திலே தன்னுடைய அந்த மகிமையான இரக்கத்தையும் அனுகூலத்தையும் எப்படி விளை நிலங்கள் மேலே உண்டாக்குவது போல, பயங்கரமான காலங்களிலும் நெருக்கடியான காலங்களிலும் உஷ்ணத்தை போன்ற சோதனை காலங்களிலும் ஆண்டவராகிய தேவனுடைய இரக்கத்தினாலும் தேவனுடைய மகிமையினாலும் பரிசுத்த ஆவியானவர் தமக்கு பாராட்டி இருக்கிறதானே அந்த வாழ்வை எப்படி அந்த நெருக்கடியான அந்த சோதனையான காலங்களை ஒரு ஆசீர்வாதமான நாட்களாய் மாற்றிக்கொள்ள முடியும், அல்லது தேவ இரக்கத்தை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், தேவனுடைய வாசஸ்தலத்திலே நாம் தங்கியிருக்கிறவர்களாய் மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். காரணம், அப்படிப்பட்ட அந்த சோதனையான வெயிலை போன்ற அந்த உஷ்ணத்தை கொடுக்கக்கூடிய நாட்களிலேயும் மிக கடினமான காலங்களிலேயும் நம்மை கண்ணோக்குவது கர்த்தருடைய வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்குகிற தேவனாக காணப்படுகிறார். அப்படியானால் இன்றைக்கு வாழ்விலே பல நெருக்கடிகளை தேவ பிள்ளைகள் சந்திப்பது இயல்பு. ஆனால் கர்த்தர் எங்கிருந்து அவர்களுக்கு அதற்கு விடுதலை கொடுக்கிறார் என்றால், தேவனுடைய சமூகத்திலிருந்து, தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயத்திலிருந்து தான் அந்த விடுதலையை ஆண்டவர் உறுதிப்படுத்தி கொடுப்பதை காண முடிகிறது. ஆண்டவருடைய வாசஸ்தலத்தில் அந்த நெருக்கடியான காலங்களிலேயும் அந்த கடினமான காலங்களிலேயும் ஆண்டவருடைய சமூகத்திலே கர்த்தருடைய வாசஸ்தலத்தை தேடி யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ எல்லாருக்கும் கர்த்தர் அவர்களை கண்ணோக்கி அற்புதங்களை செய்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்தினாலே நம்முடைய வாழ்விலும் நாம் இந்த காலங்கள் கடினமாயிருந்தாலும், வாழ்வின் பகுதிகள் வெயிலின் உஷ்ணத்தை போல அல்லது ஏதோ ஒரு நன்மைகளை இழந்த கடினமான காலமாயிருந்தாலும், தேவனுடைய வாசஸ்தலத்தை நோக்கி நம்முடைய இருதயம் இருக்கட்டும். தேவனுடைய வாசஸ்தலத்தை நோக்கி நம்முடைய எதிர்பார்ப்புகள் இருக்கட்டும். கர்த்தருடைய வாசஸ்தலத்திலே நம்முடைய சகல அந்த நெருக்கடியான நிலைகளையும் தேவ சமூகத்திலே கொண்டு வந்து தேவனை நோக்கி ஜெபிக்கும் போது, துதித்து ஆராதிக்கும் பொழுது, கர்த்தர் தேவ வாசஸ்தலத்தில் இருக்கிற அமை தேவ ஜனத்தை தான் கர்த்தர் கண்ணோக்கி அவர்களுக்காய் அற்புதங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு அன்னாளை பாருங்கள், ஒரு தாவீதை பாருங்கள். ஆண்டவருடைய அந்த நெருக்கடியான காலங்களை விரயமாக வீடுகளிலே இருந்து அவைகளை குறித்து வருந்தி கொண்டிராதபடி தேவ ஆலயத்திலே வந்து தங்களுடைய நெருக்கடியான அந்த கடினமான சூழ்நிலைகளை சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். கர்த்தரை மகிழ்ச்சியுடன் ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். கர்த்தர் அந்த தேவனுடைய ஆலயத்தில் வாசம் பண்ணுகிற கர்த்தர் அந்த ஆலயத்திலிருந்து, அந்த தேவனுடைய வாசஸ்தலத்திலிருந்து அவர்களை கண்ணோக்கி அவர்களுடைய வேதனையான அனுபவங்களை எல்லாம் கர்த்தர் மாற்றி அதிசயமாய் நடத்தி இருக்கிறார். இன்றைக்கு நமக்கும் அப்படியே செய்வார். நம்ம வேதனையான கடினமான காலங்களில் தேவ சமூகத்தை விட்டு நம்ம விலகி செல்லாதபடி தேவ சமூகத்தோடு நெருங்குவோம். அங்கே தேவனுடைய ஆசீர்வாதங்களும் தேவனுடைய இரக்கங்களும் உண்டாகி கர்த்தர் அவை பல மனிதர்கள் நம்மை நோக்கி பார்க்க அல்லது நம்மையோடு கூட அவை பழகி பாசம் காட்ட மறக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோக்கி நமக்கு வேண்டிய சகல அனுகூலங்களையும் செய்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அனபடியினாலே நெருக்கடியான காலங்களில் தேவனுடைய வாசஸ்தலத்தை நோக்கி முன்னேறுவோம். கர்த்தர் அங்கிருந்து நமக்கு ஜெயத்தை தந்து நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தேவனே, இந்த உலகம் பயங்கரமான அமை நெருக்கடிகளுக்குள்ளாக இருக்கிறது. உலகத்தில் இருக்கிற நாங்களும் பல சவால்களை விசுவாச பாதையிலே சந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த சவால்கள் மத்தியிலே வீடுகளிலேயும் எங்களுக்கு சுயமான வழிகளிலே சங்கடப்பட்டு கொண்டிராதபடி அதிலிருந்து நாங்கள் விடுதலை பெற தேவனை நோக்கி, தேவ சமூகத்தை நோக்கி நாங்கள் முன்னேற கடந்து வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய வாசஸ்தலத்திலிருந்து தான் கண்ணோக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. இந்த வாசஸ்தலத்தில் எப்பேற்பட்டவ நிலையிலே உம்மை தேடி உம்முடைய ஜனங்கள் வந்தாலும் கர்த்தர் அவர்கள் மேல் கண்ணோக்கமாயிருந்து அவர்கள் நெருக்கடிகளை மாற்றி அற்புதங்களை செய்து ஆசீர்வாதமாய் நீர் அனுப்புகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இந்த உண்மையை நாங்கள் புரிந்து கொண்டு உம்முடைய வாசஸ்தலத்தை நோக்கி எங்கள் வாழ்வின் எல்லா காலகட்டங்களிலும் முன்னேறி வர கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.